Hi friends, welcome to Ragas kitchen. Friends, இன்றைக்கி வீடியோவில் புதினா வச்சு நல்லா சூப்பரான சுவையான ஒரு தொக்கு ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். எப்பயுமே சாதத்துக்கு குழம்பு, சாம்பார், ரசம் இப்படி வைக்காமல் ஒரு தடவை இந்த மாதிரி தொக்கு செஞ்சு பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. சாதத்தில் போட்டு சாப்பிடவும் அதே மாதிரி இட்லி தோசைக்கும் ஒரு சூப்பரான சைடிஷ் ரெசிபியாக இருக்கும். நீங்கள் இதை ஒரு தடவை செஞ்சு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா ஒரு வாரம் ஆனாலும் கெடாதுங்க, நல்லா டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். ரொம்ப சத்தான சுவையான இந்த புதினா தொக்கு செய்கிறதுக்கு நான் இன்றைக்கி ஒரு கட்டளவுக்கு புதினா எடுத்திருக்கேன். ஒரு கட்டு புதினாலேருந்து இலைகள் மட்டும் தனியாக இந்த மாதிரி எடுத்துகிட்டு நல்லா கழுவிட்டு தண்ணி போக நல்லா வடித்து எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம இந்த புதினா தொக்கு செய்கிறதுக்கு ஸ்டவ்வில் ஒரு வாணலி வச்சுக்கலாங்க. இதில் ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடானதும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு, கூடவே கடலைப்பருப்பு, ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு மல்லி. மல்லி கொஞ்சம் அதிகமாக எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் வந்து உளுத்தப்பருப்பு எடுக்கிறீங்க அப்படின்னா ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மல்லி, அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், கூடவே கொஞ்சமாக ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம். இது எல்லாத்தையும் போட்டு நல்லா வந்து வறுத்துக்கோங்க. பருப்பு எல்லாம் கொஞ்சம் லேசாக கலர் மாதிரி வரட்டும். கலர் மாதிரி வந்ததும் இதில் ஒரு பத்து பல்லு பூண்டு சேர்த்துக்கலாம். பூண்டு சேர்க்கும் போது நல்லா வாசனையாகவும் இருக்குங்க, ரொம்ப வந்து டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது கூடவே ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி எடுத்துக்கலாம். புளியையும் இந்த எண்ணெயிலே போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. ஓரளவுக்கு பூண்டு வந்து வதங்கினாலே போதுங்க. நல்லா கலர் மாறி வரணுன்ற அவசியம் இல்லை. நம்ம இன்றைக்கி காஞ்ச மிளகாய் எடுக்கலை, நம்ம இன்றைக்கி மிளகாய் தூள் வந்து பயன்படுத்த போகிறோம். அதனால் காஞ்ச மிளகாய் வந்து சேர்க்கலை. இப்போ இதெல்லாம் நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஒரு சின்ன மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். மிக்சி ஜாரில் போட்டு ஃபஸ்ட்டு இதை மட்டும் ஒரு தடவை அரைச்சி எடுத்துக்கலாம். தனியாக இதை மட்டும் போட்டு இந்த மாதிரி கொஞ்சம் லேசாக அரைச்சி எடுத்துருங்க. இது மாதிரி அரைச்சி எடுத்ததுக்கப்புறமா நம்ம ஏற்கனவே கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்க புதினா இலைகளை அதில் சேர்த்துடலாம். புதினா எல்லாத்தையும் சேர்த்துட்டு இது கூடவே ஒரு ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் அளவுக்கு தண்ணி விட்டுக்கோங்க. தண்ணி சேர்த்து நல்லா வந்து இதை நைஸாக அரைக்க போகிறோம். இது கூட காரத்துக்கு ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாங்க. நல்லா காரசாரமாக சாப்பிட்றவங்களா இருந்துச்சுன்னா ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கூட மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். கூடவே தேவையான அளவுக்கு உப்பு, கொஞ்சம் தண்ணி தண்ணி விட்டு இதை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துருங்க. பருப்பெல்லாம் கொஞ்சம் அங்கே ப அங்கங்கே அரைப்படாமல் இருந்தாலும் பரவாயில்லங்க, நல்லா டேஸ்ட்டாகவே இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த புதினா தொக்கு செய்கிறதுக்கு நம்ம வந்து ஃப்ரெஷ்ஷான புதினாவே அப்படியே சேர்க்க சேர்க்குறோங்க. இந்த புதினா வந்து வதக்கணுன்ற அவசியம் இல்லை. அரைச்சிட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம வந்து வதக்க போகிறோம். இப்போ ஸ்டவ்வில் வாணலி வச்சுக்கலாங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். நல்லெண்ணெய் சூடானதும் கால் ஸ்பூன் அளவுக்கு கடுகு, அரை ஸ்பூன் அளவுக்கு உளுந்து, அரை ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு போட்டுக்கலாம்.
நல்லெண்ணெயில் செய்யும்போது நல்லா வாசனையாக நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு ஏழு எட்டு பல்லு பூண்டை நல்லா இடிச்சிட்டு இதில் போட்டுருங்க. கூடவே ரெண்டு காஞ்ச மிளகாயை கிள்ளி போட்டுக்கலாம். பருப்பெல்லாம் கொஞ்சம் லேசாக கலர் மாறட்டும். பூண்டும் கொஞ்சம் லேசாக வதங்கட்டும். வதங்கினதும் இதில் ரெண்டு சிட்டிகை அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். பாருங்கள், பருப்பெல்லாம் கொஞ்சம் லேசாக கலர் மாறி வந்திருக்கு. இந்த அளவுக்கு கொஞ்சம் லேசாக கலர் மாறி வந்ததும் நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அரைச்ச அந்த விழுதை இதில் நம்ம சேர்த்துடலாம். எக்ஸ்ட்ராவாக தண்ணி எதுவும் அதிகம் சேர்த்துற வேண்டாங்க. ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி விட்டாலே போதும். இப்போ மிக்சி ஜாரில் இருக்கிறது எல்லாத்தையும் இதில் சேர்த்துடலாம். நீங்கள் சப்போஸ் ஒரு வாரம் வரைக்கும் வச்சு சாப்பிட போகிறீங்க அப்படின்னா எண்ணெய் கொஞ்சம் கூடுதலாக சேர்த்துக்கோங்க. இவ்வளோ டேஸ்ட்டாக நம்ம செய்யும்போது அன்றைக்கே காலி ஆயிருங்க. அந்தளவுக்கு நல்லா சூப்பராக இருக்கும். இட்லி, தோசை, சாதம் எல்லாத்துக்கும் இதையே போட்டு நம்ம சாப்பிட்ருவோம். அந்தளவுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா இந்த மாதிரி வதக்கிக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதை வதக்கிக்கலாம். நம்ம ஏற்கனவே சேர்த்த எண்ணெய் வந்து கொஞ்சம் பிரிஞ்சு வரணும். அது வரைக்கும் இதை வந்து வதக்கிக்க போகிறோம். இப்போ பாருங்கள், கொஞ்சம் லேசாக கலர் மாறி வருது. இது நம்ம பச்சையாக சேர்த்ததுக்கும் இப்போ நம்ம வந்து வதக் வதக்கும் போது இது கொஞ்சம் லேசாக கலர் மாறும். இந்த மாதிரி லோ ஃப்ளேம்லேயே வச்சு இந்த மாதிரி வதக்கும்போது ஒரு ரெண்டு நிமிஷம் விட்டு அதுக்கப்புறமா இப்படி வந்து கிளறி விட்டுக்கோங்க. பாருங்கள், கொஞ்சம் லேசாக சைட்லலாம் எண்ணெய் பிரிஞ்சு வருது. நல்லா கொஞ்சம் எண்ணெய் பிரிஞ்சு வந்ததும் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு நிமிஷத்துக்கிட்ட இதை நல்லா வதக்கிட்டேன். எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து ஒரு பவுலுக்கு மாற்றிடலாம். சூப்பரான சுவையான புதினா தொக்கு ரெடி ஆயிருச்சு. இது நீங்கள் வெளியில் வச்சுருந்தாலே ஒரு ரெண்டு மூணு நாள் வரைக்கும் நல்லாயிருக்குங்க. ஃப்ரிட்ஜில் வச்சு ஸ்டோர் பண்ணிங்க அப்படின்னா பத்து நாள் வரைக்குமே கெடாது. ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். புளிப்பாக, காரம், உப்பு எல்லாமே சேர்த்து ரொம்ப சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இங்கே புதினா சாதம் செய்யணும் அப்படின்ற போது கூட இந்த மாதிரி ஸ்டவ்வில் கொஞ்சமாக வந்து எண்ணெய் விட்டு கொஞ்சம் பருப்பெல்லாம் போட்டு வறுத்துட்டு இந்த தொக்கு ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டு சாதத்தை போட்டு கிளறி கொடுத்தீங்கனாலும் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். விரும்பி சாப்பிட்ருவாங்க. ஸ்கூலுக்கு கூட நம்ம வந்து கொடுத்து விடலாம். இதே அளவுகளில் நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் Ragas Kitchenல ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.